Asia cup final இந்திய அணிக்கு நேரடியாக எச்சரிக்கை விடுத்த பாகிஸ்தான் கேப்டன் சல்மான் அகா. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆசிய கோப்பை கிரிக்கெட் வரலாற்றிலேயே முதன்முறையாக பரம எதிரிகளாக இந்தியாவும் பாகிஸ்தானும் இறுதிப் போட்டியில் மோதவுள்ளது. வங்கதேசத்திற்கு எதிரான சூப்பர் ஃபோர் போட்டியில் பாகிஸ்தான் வெற்றி பெற்றதன் மூலமாக இந்த வரலாற்று சிறப்புமிக்க இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளது. இந்த நிலையில் பாகிஸ்தான் அணியின் கேப்டன் சல்மான் அலி ஆகா இறுதிப் போட்டியில் இந்தியாவை எதிர்கொள்வது குறித்து மிகுந்த நம்பிக்கையுடன் பேசியதோடு இந்திய அணிக்கு ஒருவித எச்சரிக்கை விடுக்கும் தோணியிலும் கருத்து தெரிவித்துள்ளார். பதினேழாவது ஆசிய கோப்பை தொடரான இந்த தொடரில்தான் முதன்முறையாக இந்தியாவும் பாகிஸ்தானும் இறுதிப் போட்டியில் சந்திக்கிறது. செப்டம்பர் இருபத்தெட்டாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று துபாய் சர்வதேச மைதானத்தில் நடைபெறவுள்ள இந்த போட்டியில் கிரிக்கெட் உலகில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தொடரில் லீக் சுற்று மற்றும் சூப்பர் ஃபோர் சுற்று என இரண்டு முறையும் இந்திய அணியிடம் தோல்வியடைந்த பாகிஸ்தான் இறுதிப் போட்டியில் பழிதீர்க்கும் முனைப்புடன் களமிறங்கும். ஆனால் இந்திய இந்த தொடரில் இதுவரை தோல்வி அடையாத அணியாக உள்ளது. வங்கதேசத்திற்கு எதிரான வெற்றிக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய பாகிஸ்தான் கேப்டன் சல்மான் அகா இறுதிப் போட்டியில் இந்தியாவை எதிர்கொள்வது குறித்து பேசிய பொழுது, நாங்கள் மிகவும் செட்டிலான அணியாக இருக்கிறோம். எந்த அணியையும் வீழ்த்தும் அளவிற்கு நாங்கள் ஒரு நல்ல அணி. நாங்கள் மிகவும் ஆவலாக இருக்கிறோம். இறுதிப் போட்டியில் அவர்களை, அதாவது இந்தியாவை வீழ்த்த காத்திருக்கிறோம் என்று அவர் கூறினார். வங்கதேசத்துக்கு எதிரான போட்டியை பொறுத்தவரை பாகிஸ்தானின் பந்து வீச்சும் ஃபீல்டிங்குமே வெற்றிக்கு முக்கிய காரணமாக அமைந்தது.